ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சாபுதானா, அதாவது ஜவ்வரிசி இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், பாயச ஜவ்வரிசி. அந்த ஜவ்வரிசியில் வச்சு ஒரு ஜெல்லி பாயசம் பண்ணலாம். இந்த ஜெல்லி பாயசம்னு சொல்லி குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த மாவு ஜவ்வரிசி வாங்கிக்கோங்க. அதுதான் நல்லா கிறிஸ்பியாக நல்லா வெந்து மொழு மொழுன்னு வரும். நெய் வந்து ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதாவது இந்த கப்பில் வந்து எனக்கு 50 கிராம் கப்பு இது. இதால் ரெண்டு இது போட்டிருக்கேன். போட்டு ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறிடுச்சு, முத்து முத்தாக ஊறிடுச்சு. இன்னும் கூட நம்ம கம்மியாக போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் உடம்புக்கு ஹெல்த்தான பொருள் அப்படின்னு தான் கொஞ்சம் கூட போட்டிருக்கேன். இது நல்லா வறுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வறுபட்டோன்னே கொஞ்சம் தனித்தனியாக வர மாதிரி இருக்கும். அந்த டயத்தில் தண்ணி விட்டுக்கோங்க. பால் கூட சில நேரத்தில் விட்டு வேக விடலாம். பால் விடுறதை விட தண்ணி விட்டோம்னா நல்லா முத்து முத்தாக வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம பால் சேர்த்து சூப்பராக நம்ம ஜெல்லி பாயசம் ரெடி பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்துருச்சு பாருங்கள். எதுக்காக இப்படி தனித்தனியாக வர வரைக்கும் நம்ம வந்து வதக்கணும் அப்படின்னா ஒட்டாமல் வரும் ஃப்ரெண்ட்ஸ், குழையவும் குழையாது. அதனால தான் இப்படி வதக்குறோம். இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா சில குழந்தைங்களுக்கு ஏலக்காய் வாசனை பிடிக்காது. அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, என்கிட்ட ஏலக்காய் பவுடரும் இல்லை, அதனால் ஒரே ஒரு ஏலக்காயை சும்மா அதில் போட்டுடுறேன். போட்டுட்டு நம்ம எடுத்து வச்ச கப்பாலேயே ஒரு 3 கப்பு தண்ணி வந்து இதில் ஊற்றிடலாம். ஹீட் வாட்டராக இருந்தாலும் பரவாயில்ல, அதை கூட நீங்கள் விடலாம். இப்போ ஒரு 2 சவுண்டு மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம பால்லையே இதை வந்து நல்லா வேக விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம 2 விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்து நல்லா ப்ரெஷர் குக் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு, முத்து முத்தாக இருக்குது. இது வந்து குழையாம தான் வெந்திருக்கு. இது நம்ம பால் விட்டோம்னா இந்த முத்தெல்லாம் நல்லா தேறிக்கும். இப்போது சுகர் வேணால் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பால் விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து சுகர் எடுத்திருக்கோம். இந்த கப்பால் நம்ம வந்து 1.5 கப் சுகர் போட்டுக்கலாம்.
நான் வந்து 1/2 லிட்டர் பால் வச்சுருக்கேன், அதை அப்படியே விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பால் 1/2 லிட்டர் விட்டாச்சு. கொஞ்சமாக தண்ணியும் விட்டுருக்கேன். இது நல்லா திக்காக அப்படியே க்ரீமியாக கொதிக்கட்டும். காய்ச்சின பால் விட்டிங்கன்னா சூப்பராக கொதிச்சிடும். இப்போ நல்லா கொதித்து வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கொதித்து வந்ததுக்கப்புறம் முந்திரி பருப்பு இருந்ததுன்னா தாளித்து வச்சுருந்தோன்னா போட்டோன்னா டேஸ்டியான மில்க் மைடு கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியான ஜவ்வரிசி பாயசம், ஜெல்லி பாயசம் சூப்பராக ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம 2 விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்து நல்லா ப்ரெஷர் குக் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு, முத்து முத்தாக இருக்குது. இது வந்து குழையாம தான் வெந்திருக்கு. இது நம்ம பால் விட்டோம்னா இந்த முத்தெல்லாம் நல்லா தேறிக்கும். இப்போது சுகர் வேணால் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பால் விட்டுறலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து சுகர் எடுத்திருக்கோம். இந்த கப்பால் நம்ம வந்து 1.5 கப் சுகர் போட்டுக்கலாம். நான் வந்து 1/2 லிட்டர் பால் வச்சுருக்கேன், அதை அப்படியே விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பால் 1/2 லிட்டர் விட்டாச்சு. கொஞ்சமாக தண்ணியும் விட்டுருக்கேன். இது நல்லா திக்காக அப்படியே க்ரீமியாக கொதிக்கட்டும். காய்ச்சின பால் விட்டிங்கன்னா சூப்பராக கொதிச்சிடும். இப்போ நல்லா கொதித்து வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கொதித்து வந்ததுக்கப்புறம் முந்திரி பருப்பு இருந்ததுன்னா தாளித்து வச்சுருந்தோன்னா போட்டோன்னா டேஸ்டியான மில்க் மைடு கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியான ஜவ்வரிசி பாயசம், ஜெல்லி பாயசம் சூப்பராக ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா பாயசம் நமக்கு வந்து நல்லா திக்காயிடுச்சு, நல்லா க்ரீமியாக இருக்குது பாருங்கள். உங்கள்கிட்ட நட்ஸு என்ன நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் பசங்களுக்கு போட்டு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கிண்ணத்தில் விட்டு கொடுத்தீங்கன்னா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து வாயில் வந்து கடிபடும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பாயசம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.